வணக்கம். மீண்டும் Money Pechu உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. Independence day special. எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் உங்கள் எல்லாருக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சேர்ந்து கொடியேற்றிருப்பீங்க அண்ட் ஸ்வீட் சாப்பிட்ருப்பீங்க. நம்மளோட டெமோக்ராட்டிக் சொசைட்டி, டெமோக்ராட்டிக் பிரின்சிபல்ஸை திரும்பி ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு மார்க்கெட் கிடையாது. விஷ்ணு சில கேள்விகளை கேட்கணும்னு சொன்னார். விஷ்ணுவோட கேள்வி, என்னோட பதில் பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஊருக்கு போயிருக்கீங்க. சொந்த ஊருக்கு போயிருக்கீங்க. பொதுவா நாங்க சொந்த ஊருக்கு போனோம்னா போய் படம்லாம் பார்ப்போம். கரெக்ட்டா கூலி படம் வேற வந்திருக்கு. படம் பார்த்தீங்களா சார்?
நான் படம்லாம் பார்த்து ரொம்ப வருஷமாக இருது விஷ்ணு, வருஷ கணக்காக இருது.
அதுதான். Okay sir.
ஆனால் நான் படம் தான் பார்க்கல. பர்சனல் ட்ரிப்பில் இருக்கேன்.
Fine sir.
கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கிறேன்.
நான் ஏன் இந்த கூலி கேட்கிறேன்? கூலி படம் பார்த்தீங்களான்னு ஏன் கேட்கிறேன்னா ஆ,
இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஸ்ரீரங்கநாதரை பார்த்துட்டேன், உச்சி பிள்ளையாரை பார்த்துட்டேன்.
ஆ. ம்.
அதனால் இது ரெண்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் லால்குடிக்கு போயிருந்தேன். இன்னைக்கு எங்கள் சொந்த ஊரான நங்கவரத்துக்கும் போவேன் நான்.
Nice.
So இதுதான் என்னோட பிளான்னு.
Okay sir.
நீ கேட்குற எனக்கு தெரிஞ்ச ஒரே கூலி வந்து சாஃப்ட்வேர் கூலி தான்.
<laughs> Okay.
இந்த Software கூலிங்கிறது வந்து என்னென்னா, ஒரு டேர்ம் இன்வென்டட் பை பிஸ்னஸ்மென், இண்டஸ்ட்ரியலிஸ்ட்லாம்.
ம்,
ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா, இங்கேருந்து வந்து மக்களை வந்து ஸ்கில்ஸ் இருக்கிற சர்டன் ஸ்கில்ஸ் இருக்கிறவங்களை எடுத்து
ம்,
வெளியூரில் வெளிநாட்டு கம்பெனியில் ஜாஸ்தி விலையில் அவங்கள பில் பண்ணுறோம்.
ம்,
அவங்களுக்கு ஒரு 30,000 ரூபா, இங்கே 40,000 ரூபா சம்பளம் கொடுத்தோன்னா அவங்கள 1.5 லட்ச ரூபா, 1.5 லட்ச ரூபாய்க்கு கொடுக்கறது.
ம்.
இதுதான் நம்மளோட சாஃப்ட்வேர் மாடல். இதுதான் நம்மளோட சாஃப்ட்வேர் சர்வீசஸ் மாடல். அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த சாஃப்ட்வேர் சர்வீசஸ் மாடலுங்கிறது இப்போ உடஞ்சி போயிடுது.
ஓகே.
2006-7 நீங்கள்லாம் காலேஜ்லேன்னு வரச்சு இது கொடி கொட்டி பறந்துட்டு இருந்தது.
ஆமா சார். எஸ்.
அப்படியே ஒரு ஒரு காலேஜ்லேயும் போய் ஆள் பிடிப்பாங்க மாதிரி பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. இது வந்து நீ கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் மட்டும் படிச்சிருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்று படித்து அரைக்குறையாக இங்கிலீஷ் தெரிஞ்சால் கூட போதும். அப்போல்லாம் எப்படி இருந்ததுன்னா, இங்கே இங்கிலீஷும் கொஞ்சம் சாஃப்ட்வேர் ஸ்கில்ஸும் சொல்லி கொடுத்து உங்களை உள்ளே தள்ளிடுவாங்க.
ம், ம்,
அவங்க உங்களுக்கு லக்கில் எந்த ஸ்கில்லு வருதோ அதுதான். இப்போ உங்களை வந்து நீங்கள் வந்து டெஸ்டிங் அப்படின்னு எடுத்தான்னா நீங்கள் டெஸ்டிங் போயிடணும்.
ம்,
உங்களை ஏதாவது ஜாவா அப்படின்னு எடுத்தாங்கன்னா நீங்கள் ஜாவா கற்றுட்டு உள்ளே போகணும். அப்படி இருந்தது.
ம்.
அது போக இன்னைக்கு சுச்சுவேஷன் எப்படி மாறிடுச்சுன்னா, ஆள் இருக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் அங்கே எடுக்கிறதுக்கு இல்லை. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நம்மளோட ஒரு இந்தியா வந்து ஒரு 20 வருஷம் பயங்கரமாக ப்ரோக்ரஸ் பண்ண மாடல் அந்த மாடல். அது வந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜு, அதை நம்பி இன்ஜினியரிங் ஹோம் லோனு, அந்த காலேஜின்னு சுற்றி ஒரு ஈகோ சிஸ்டம்மு, ஹாஸ்டல்ஸு, ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க, டீ காபி கொடுக்குறவங்க, டிரான்ஸ்போர்ட் ஓட்டுறவங்க, இது மாதிரி ஒரு பெரிய ஈகோ சிஸ்டமே இருந்தது. ஒரு சின்ன எக்கானமியே ஒரு ஒரு ஊரும் தாங்கிட்டு இருந்தது.
ம். ம்.
அது தவிர வந்து இந்த ஒரு ஐடி கேம்பஸ் இருந்தது. அந்த கேம்பஸ் அடியில் வந்து பஜ்ஜி சொஜ்ஜி போடுறவன்லேருந்து எல்லாரும் இந்த ஐடி சிஸ்டமை நம்பியிருந்தாங்க. இந்த என்டையர் சிஸ்டம் ஹேஸ் பீன் ஒரு மாதிரி ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் எனக்கு கூலின்னு சொன்னால் எனக்கு இதுதான் ஞாபகம் வருது.
Right sir. ம். இதோட பேஸ் Okay sir. இதோட பேஸ் கேள்வி என்ன அப்படின்னா, டாப் 5 IT firms, listed ID ஃபர்ம்ஸ்ல உடைய மார்க்கெட் கேப் ஜான் 2025ல இருந்து இப்ப வரைக்கும் 24% மார்க்கெட் கேப்பே குறைஞ்சிருக்கு. இப்போ ஐடி செக்டாருக்குள்ள போறதுக்கு கரெக்டான டைமா இருக்குமா? நாம இது நாள் வரைக்கும் கன்சிடர் பண்ணாத ஸ்டாக்ஸ இப்ப கன்சிடர் பண்றதுக்கான ஒரு நேரம் கிடைக்குமா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஐடி ஸ்டாக்ஸை இப்போ தான் யோசிக்கிறேன். நான் ஒன்றும் யோசிக்க ஆரம்பிக்கலை.
ஓகே.
25%ங்கிறது பேர் மார்க்கெட், 20%ங்கிறது ஒரு பேர் மார்க்கெட்.
ம். ம்.
20% கீழே போயிடுச்சுன்னா அது ஒரு பேர் மார்க்கெட். 25% ஒரு பேர் மார்க்கெட் வந்துருச்சு. பட் நான் வந்து TCS ஐயும் Infosys ஐயும் பார்த்தேன்னா 20 டைம்ஸ் ஏர்னிங்ஸுக்கு மேலே இருக்குது இன்னும்.
ம்.
22, 23 டைம்ஸ் ஏர்னிங்ஸ்.
அரவுண்ட் 22 இருக்கு சார். எஸ்.
அது ஒரு 17, 16ன்னு வந்தால் நான் இன்னும் ஹாப்பியாக இருப்பேன்.
சார், அப்படின்னா இன்னும் அவங்களோட இப்ப நீங்க சொல்ற அந்த 24%ங்கிறது 30% ஆயிடாது?
ஆயணும்ல, அதுதானே இப்போ நிலைமை இருக்குது. நம்மளுக்கு ஏர்னிங்ஸே ப்ரொடெக்ட் பண்ண முடியாத நிலைமையில தானே இருக்கிறோம்.
ரைட். ஓகே.
ஏர்னிங்ஸே இல்லை, ஏர்னிங்ஸ் அப்படியே எந்த லெவலில் இருக்கோ அந்த லெவலில் தானே இருக்குது.
ஆமா. ஸ்டாக்னன்ட்டா இருக்கு. ஆ.
ஸோ அந்த ஏர்னிங்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கு ஏர்னிங்ஸே இல்லைங்கிற மாதிரி இருக்குல்ல. இப்போ நான் பார்க்குறது விப்ரோ 18 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் இருக்குது, க்ரோத்தே கிடையாது.
ம். ம்.
so இதெல்லாம் ஒரு 15 டைம்ஸ் ஏர்னிங்ஸ் வந்ததுன்னா I feel very comfortable.
Right sir. Ah. Fine sir. Okay. Sir, Karnataka பேங்க்குடைய results. ஏன்னா லாஸ்ட் வீக் நான் கேள்வி கேட்கும்போதே அவங்க மக்கள்லாம் கேட்டிருந்தது, என்ன சார் Karnataka Bank விழுந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இப்ப பார்த்தா ரிசல்ட்ஸ்ல அவங்களோட net profit 27% year on year குறைஞ்சிருக்கு. இது வந்து மெயின்லி டியூ டு ப்ரொவிஷன்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொவிஷன்ஸ் தான் இதுக்கு ஒரு காரணம் அப்படின்னா இது ஒரு ரெட் ஃபிளாக் இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் குறைஞ்சிருக்கு.
ம்.
That is அவங்க லெண்டிங் ரேட்டுக்கும் டெபாசிட் ரேட்டுக்கும் நடுவில் இருக்கிற கேப்பு குறைஞ்சிருக்கு.
ம்.
That is basically அவங்களோட டெபாசிட் ரேட்டு வந்து மக்களுக்கு கொடுக்கறது வந்து குறைச்சிருக்காங்க. That is ஏற்றிருக்காங்களா குறைச்சிருக்காங்களா, basically rate cut ஆனதால் டெபாசிட் ரேட்டை குறைச்சிருக்காங்க.
ம்.
பட் டெபாசிட் ரேட்டை நீங்கள் உடனே குறைச்சிடணும். பட் லெண்டிங் ரேட்டை கட் பண்ணுறதுக்கு டைம் ஆனாலும் it takes time.
ம்.
Lending rate இன்றைக்கே கட் பண்ணணும். டெபாசிட் ரேட்டு ஆல்ரெடி டெபாசிட் போட்டவுடனே நீங்கள் கட் பண்ண முடியாது.
ஆ.
இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் டெபாசிட் போட்டிருக்காங்கன்னா அந்த டேர்ம் முடிஞ்சப்பறம் தான் நீங்கள் டெபாசிட்டை குறைக்க முடியும். வேறஸ் லெண்டிங் ரேட்டில் இம்பேக்ட் உடனே வந்துடும். ஸோ வந்து இதை வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் கூட சொன்னார், நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் குறைஞ்சு தான் ஏறும்னு. ஸோ அந்த நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜினும் ஷ்ரிங்க் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு பேட் ரிலேஷன்ஷிப் இருந்தது. ஒரு இந்த பேங்க்கோட மேனேஜ்மெண்ட்டுக்கும் ஓனர்ஷிப்புக்கும் ஒரு ப்ராப்ளம் இருந்தது. அந்த போர்டுக்கும் அவங்களுக்கும் ஒரு ப்ராப்ளம் இருந்தது.
ம்.
ஸோ அதனால் வந்து இப்போ புதுசாக அங்கேயே கிளர்க்காக இருந்து ஜிஎம் ஆனவரை மேனேஜராக போட்டிருக்காங்க.
Okay okay.
அவர் என்ன பண்ணுவாருன்னா, எனி புது மேனேஜ்மெண்ட் உள்ளே வந்தோன்னா முதல் வேலை என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற டவுட்ஃபுல் அக்கௌண்ட்டெல்லாம் என்பிஏன்னு சொல்லிடுவாங்க.
ம்.
ப்ரொவிஷனிங் ஏற்றிடுவாங்க. ஸோ ப்ரொவிஷனிங் ஏற்றிருக்காங்க.
ஓகே. ஓகே.
அதுக்கப்புறம் ரிகவரி ஆனோன்னு என்ன சொல்லுவாங்கன்னா, இது ரிகவரி ஆயிடுச்சு அப்படின்னு திரும்பி ஆட் பண்ணுவாங்க.
ம்.
இது 220 ரூபா வரைக்கும் போச்சு.
Okay sir.
220 வாஸ் வெரி ஹை. அது தெரியும், அது 6 மாதத்துக்கு முன்னாடி ஆயிடுச்சு.
ம்.
அங்கேருந்து விழுந்துருக்கு.
ம்.
ஸோ நியர்லி ஒரு 35 to 40%, 30%க்கு மேலே விழுந்துருச்சு.
ம்.
இது 5 ரூபா 6 ரூபா டிவிடெண்ட் கொடுக்குற பேங்க்கு. இந்த போன குவார்ட்டரில் கூட 290 crores profit பண்ணியிருக்கு. இந்த பேங்க்கில் பெருசாக ஃப்ராடு ஃபோர்ஜரிலாம் ஒன்றும் நடக்கலை.
ம்.
இதில் என்ன, FIIs and others are not interested.
Right sir.
Domestic, ஏன்னா இது ஒரு ஸ்மால் பேங்க்குங்கிறதுனால domestic institutional investors are not interested.
ம். ம்.
Federal பேங்க்கில் ஏன் இன்ட்ரெஸ்டட்னா, because they are trying to become a bigger bank. இவங்க அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. They are trying to lend and keep on steadily growing.
Okay sir.
நம்ம ஐடியா என்னன்னா, அட் சம் டைம் புக் வேல்யூவோட இது கேட்ச் ஆகிடும்னு.
ம்.
ஒரு வாட்டி ஆல்மோஸ்ட் கேட்ச் ஆச்சு, இப்போ திரும்பி இறங்கிடுச்சு. திரும்பி Book வேல்யூவோட பிடிக்கும்.
Fine sir. அதெல்லாம் நம்ம ஒரு வாய்ப்பா பார்க்கணும்.
அதனால இதை வந்து டெஃபினட்டாக கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒன்று மார்க்கெட் ஏறி இருக்கு சார், ஒன்றுமே கன்சிடர் பண்ணுறதுக்கு இல்லைங்கிறச்ச ஒரு 300 ரூபாய்க்கு 400 ரூபாய்க்கு இதை கன்சிடர் பண்ணுறது தப்பு கிடையாது.
ம்.
இதுவும் சவுத் இந்தியன் பேங்க்கும் ஆல்மோஸ்ட் சேமாக தான் பார்க்கணும்.
Okay sir. Done. Sir, அடுத்தது வந்து இப்ப ஹிந்துஸ்தான் யூனிலீவர் வந்து அந்த அவங்களோட ஐஸ்கிரீம் பிசினஸ டீமர்ஜர் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Hindustan Unilever as a company, FMCG company okay. இந்த ஐஸ்கிரீம் பிசினஸ டீமர்ஜர் பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனியை யார் வாங்குவாங்க? என்ன தைரியத்துல அதை பண்றாங்க?
அப்போ லிஸ்ட் பண்ணால் யார் வேணால் வாங்குவாங்க.
இல்ல சார், ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனியை வாங்குறதுக்கு நம்ம யோசிப்போம்ல. இல்லை அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, ஒரு எஃப்எம்சிஜி சரி, அது குவாலிட்டிஸுங்கிறது வீடு வீடாக தெரு தெருவாக விற்கிற ஒரு ஐஸ்கிரீம் பிராண்டு.
என்னுடைய எதுக்கு தப்பு அப்படின்னு. ம்.
நீங்கள் இதோட stranger companies have been listed.
ம்.
ஜிம்முக்கெல்லாம் நீங்கள் காசு கொடுத்துருக்காங்க நம்ம மக்கள்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால இந்த லிஸ்ட் ஆகும். And it will be a high quality global company.
Okay sir. International லெவல்ல உங்களுக்கு ஐஸ்கிரீமோட இது இருக்கு.
இப்போ இது என்ன ஆகும்னா, இந்த யூனிலிவர் ஸ்பிளிட் பண்ணி அவங்க ஷேர்ஸை தனியாக லிஸ்ட் பண்ணுறாங்கல்ல, இந்த 60%-ஐ வந்து அந்த foreign company which is running that ice cream இருக்குல்ல, அவங்கள்ட்டையும் அந்த 60% இருக்கும்.
ம். ஆமா சார்.
அந்த 60%-ஐ விற்றாங்கன்னா விலை ஒரேடியாக இறங்கும் மார்க்கெட்டில்.
Okay, okay sir. ம்.
இல்லை ஸ்பின் ஆஃப் பண்ணி இதை வந்து இப்போ வந்து ஐடிசிட்ட விற்றுட்டாங்கன்னு வைங்க, it will become a division of ITC.
ம்.
But ஏன் இதை வந்து விற்கிறாங்கன்னா, ice cream world wide is not a profitable business.
அதனால தான் நான் இந்த கேள்வி கேட்கிறேன். ஐஸ்கிரீம் ஷேர்லாம் ஒருத்தங்க வாங்குவாங்களா அப்படின்னு.
ஸோ இந்த ஐஸ்கிரீம் பிஸ்னஸ் எப்படி லிஸ்ட் ஆகுதுங்கிறத பார்க்கணும்.
Okay sir.
இந்தியாவில் வந்து வாடிலால்னு ஒரு கம்பெனி தனியாக இருந்தது.
ம்.
உங்களோட ஹேட்ஸ் அண்ட் டைரியும் ஐஸ்கிரீம் கம்பெனி தனியாக இருக்குது. இப்போ மில்கி மிஸ்ட் லிஸ்டாக போகிறதும் டைரி கம்பெனி, அந்த கேட்டகரியில் வரும் இது.
ம். Okay sir. Fine. Okay. இந்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுறேன் சார். இது அரசியல் கேள்வி கிடையாது. அரசியல் கேள்வி கிடையாது. கேள்வி கேட்டுறேன் சார். சார், RBI வந்து ஒரு $5 பில்லியன் அளவுக்கு டாலர்ஸ மார்க்கெட்ல விட்டுருக்காங்க, ருப்பிய ஸ்டேபிளா வச்சிருக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு.
$5 பில்லியன் ஆகும்.
ம்.
நான் டெலிவரபிள் ஃபியூச்சர்ஸ் மார்க்கெட்டில் 9.5.
ம்.
ஸோ இந்த லாங்குக்கும் ஷார்ட்டுக்கும் கவர் பண்ணணும்.
ம்.
இதில் நீங்கள் என்ன பியூட்டியை பார்க்கணுன்னா, வெறும் டாலருக்கு அகேன்ஸ்டாக மட்டும்தான் இந்த 50 பைசா 40 பைசா மூவ் ஆயிருக்கு. இதே நீங்கள் ஒரு 4 மாதம் ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா யூரோக்கு அகேன்ஸ்டாக 15% விழுந்திருக்கு.
ம். Right sir.
அப்போ டாலரே எல்லாரோடையும் விழுந்திருக்கான், நம்ம டாலரோடையும் விழுந்து மற்றவங்களோட இன்னும் ஸ்டீப்பாக விழுந்திருக்கோங்கிறது ஒன்று.
ம்.
So we have fallen 15% against the euro, 15% against the Swiss franc, and இத்து போன இங்கிலாண்டோட நம்ம 9% விழுந்திருக்கோம்.
ம்.
இது என்ன காட்டுதுன்னா, உங்கள் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இன்ஸ்டெபிலிட்டியை காட்டுது.
Right sir. Okay.
So your imports are inelastic, நீங்கள் இம்போர்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம். ம்.
எக்ஸ்போர்ட்ஸ் ஆர் எலாஸ்டிக் அப்படின்னா உங்களோட எக்ஸ்போர்ட்ஸ் தேவையில்லை.
ஓகே.
அதனால் தேசியம் பேட்சை போட்டால் பூவா வராது.
Right sir. Sir, இந்த Tata AutoComp அப்படின்ற கம்பெனி இப்ப திடீர்னு உள்ள மார்க்கெட்ல வந்து இருக்கிற எல்லா கம்பெனியும் ஒண்ணொண்ணா வாங்கி போட்டுருக்காங்க வேர்ல்டு லெவல்ல.
Tata ஆட்டோ காம்பனண்ட்டுங்கிறது ரொம்ப நாளாக டாட்டாஸோட ஒரு ஆட்டோ காம்பனன்ட்ஸ் ஆர்ம்.
ம்.
ஒரு வாட்டி ஆல்மோஸ்ட் பப்ளிக் இஷ்யூ போடுறதா இருந்தாங்க. அப்புறம் மார்க்கெட் சரியில்லைன்னு வெளில போயிட்டாங்க.
ம்.
இது வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, Tata மோட்டார்ஸுக்கு முதல்ல ஆரம்பித்தாங்க. குளோபலி எல்லா மார்க்கெட் காம்பனண்ட்ஸை வாங்கி Tata மோட்டார்ஸை ஈஸியாக டெவலப் பண்ண போட்டாங்க.
ம்.
And they form several joint ventures. இப்போ கூட ஒரு இச்சுக்குன்னு ஒரு கம்பெனியோட
ஆமா சார்.
இது போட்டிருக்காங்க. ஸ்லோவாக்கியாவில் ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காங்க. இது மாதிரி சைனாவோடய அவங்களுக்கு டீப் டைஅப் இருக்குது. டாட்டாஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக எலக்ட்ரிக் வண்டி பண்ணதுக்கு இவங்களும் ஒரு காரணம்.
ம்.
இது one of the most valuable Tata companies which has not gone public yet. இது மாதிரி இவங்கள்ட்ட 127 கம்பெனி இருக்குது.
ஓகே. இதெல்லாம் தான் அந்த Tata இன்வெஸ்ட்மென்ட் இதுக்குள்ள இருக்கா சார்?
Tata இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே அதை ஸ்ட்ரக்சர்லாம் நீங்கள் உள்ளே தான் போய் பார்க்கணும் சார், எப்படி இருக்குது.
ஓகே, ஓகே. நான் அல்ல புரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
இது Tata இன்வெஸ்ட்மெண்ட் கார்ப்பில் ஒரு போர்ஷன் இருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்க Tata சன்ஸையே ஹோல்டு பண்ணுறாங்க.
ம்.
Tata இதில் இருக்கலாம், Tata கெமிக்கல்ஸ் மூலமாக நீங்கள் வாங்கலாம். இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இப்போ வந்து ஒன்று ஒன்று ஃபேந்தம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க.
ஓகே, ஓகே. ம்.
அந்த ஃபேந்தம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மூலமாக தான் Tata கம்யூனிகேஷன் வச்சுருக்காங்க, தேஜஸ் வச்சுருக்காங்க.
ம்.
நிறைய பேருக்கு என்ன தெரியாதுன்னா, அவங்க வந்து டெலிகாம் விட்டு ஓடி போயிட்டாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக அவன் என்ன பண்ணிட்டான்னா, ரீட்டைல் டெலிகாம்லேருந்து தான் ஓடி போயிட்டான். உலகத்தில் இருக்கிற largest under sea cable network அவன்கிட்ட தான் இருக்குது. ஸோ நீங்கள் இந்தியா விட்டு வெளில காலுக்கு போகணும்னா, நீ யார் மூலமாக வாட்ஸ்அப் கால் பண்ணாலும் சரி, இன்டர்நெட் ஃபோன் கால் பண்ணாலும் இவங்க மூலமாக தான் போக முடியும்.
ம். ஆ.
இவங்களுக்கு ஒரே ஒரே காம்படிஷன் வந்து நாளைக்கு சேட்டலைட் போட்டு ஃபோன் பண்ணுறது தான்.
ம்.
அது ரொம்ப சீப் ஆயிடுச்சுன்னா இவனே சேட்டலைட் லான்ச் பண்ணி பண்ணிடுவான்.
அந்த சீக்ரெட்ட உடைச்சிட்டீங்க சார் நீங்க.
அதே மாதிரி அவன்கிட்ட வந்து தேஜஸ்னு ஒரு கம்பெனி இருக்கு. ப்ளீஸ் don't consider, ரொம்ப எக்ஸ்பென்சிவ்.
அதுதான் சொன்னேன். இத நீங்க சொன்னா உடனே தப தபன்னு ஏதாவது கன்சிடர் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றது? அதனால நான் இத பேசவே மாட்டேன்னு சொன்னீங்க. அந்த சீக்ரெட்ட உடைச்சிட்டீங்கன்னு அதுக்கு தான் இப்ப சொன்னேன்.
வேற இல்லாமல் நீ உடைச்ச. Please don't consider, don't consider, ரெட்ல போட்டிருப்ப don't consider.
ம்.
தேஜஸ்ங்கிற கம்பெனி ஹார்ட்வேர் மேனுஃபேக்சர் பண்றாங்க.
ம்.
அவங்க வந்து ஹுவாய்க்கு காம்படிட்டர், ரொம்ப சின்ன லெவல்ல ஹுவாய்க்கு காம்படிட்டர்.
ம்.
4Gக்கும் 5Gக்கும் பேஸ் ஸ்டேஷன் பண்ணுறாங்க. இப்போதைக்கு வந்து வோடஃபோனுக்கு 2 பேஸ் ஸ்டேஷனும் பிஎஸ்என்எலுக்கு பேஸ் ஸ்டேஷனும் இவங்க பண்ணுறாங்க, 4G base station.
Right sir.
இப்போ பிஎஸ்என்எலுக்கு இது ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னா, ஸ்டேபிளாக இருந்தால் then they have proven capability to do 5G.
ம்.
நேற்று என் சொந்த ஊரில் ஒருத்தரை பார்த்தேன். அவர் Tata கம்யூனிகேஷன்லேருந்தையும் Tata Communication, TCS and Tejas மூணோட இன்டர்செக்ஷனில் இருக்கார்.
ம்.
பிஎஸ்என்எல் ப்ராஜெக்டை ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
Okay okay sir.
இதில் என்னென்னா, இந்த ப்ராஜெக்ட் ஒர்க் ஆச்சுன்னா TCS can do the software, Tejas will supply the hardware, Tata Communication will also supply the inter bandwidth.
ம். Okay. ah. ம்.
So they have got a Venn diagram with all three, but it is not retail, it is only in இது B2Bல இருக்காங்க.
ஓகே சார், இப்போ இன்னைக்கு நிறைய கேள்விகள் எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு இவ்வளோ தூரம் நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க. இதுவே 18 நிமிஷத்துக்கிட்ட வந்துருச்சு. ஸோ நாளைக்கு சாட்டர்டே சண்டே எபிசோட்ஸ்ல வந்து ரொம்ப நாளா மக்கள் கேட்டுட்டு இருக்கிறது சுஸ்லான் எனர்ஜி. அவங்க Tata பவர் கூட ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கண்டென்ட் நாளைக்கு சொல்லுங்க. பேட் ஐடிசி ஹோட்டல்ஸை விற்கணும்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் ஐடிசி ஹோட்டலை கன்சிடர் பண்ணலாமான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு உங்க பதில் என்னங்கிறதையும் நாளைக்கு சாட்டர்டே சண்டே கொஸ்டின்ல சொல்லுங்க. அண்ட் கோல்டு பத்தி ட்ரம்ப் வாய் திறந்திருக்காரு டேரிஃப் அப்படின்ற ஒரு விஷயத்துல. இதை பத்தி எல்லாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நாளைக்கு நாளானைக்கு வர்ற எபிசோட்ல சொல்லுங்க sir. It will be very helpful.
இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டி வீடியோ போடுறச்ச உங்களுக்கு வராது. ஃப்ரெண்ட்ஸையும் சொந்தக்காரங்களுக்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன் கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன் கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.